நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
ஆல்மே லிப்ரி லார்மே பிகார்மே ஜிடிஸ் லிம்பர் லார்பே ஃபார்மே my லேம்ப்ரி is ரோட்பர் காட்பே ஆ இசார் சுமார் லார்மே தி லாம்ரி is ரோட்பே பிகார்பே ஆஸ்பே ஜிடிஸ் லிம்பர் லார்பர் கோட்பே ஆ my லிம்ப்ரி லேம்ப்ரி லோர்பே ஆ ஆல்மே லங்கோடி லிப்ரி லார்மே தி லாம்ப்ரி my கோட்பே பிகார்பே ஆஸ்பே ஆ கூறு கூறு அப்பா.
ஆ
ஆ
யாரப்பா நீ வந்தது? அப்பா பகவான் கால் வேற முனி சுவாமி பகவானே, ஏதோ நீ ஏதோ நீ இருக்கிறவங்களே இல்லாதவங்களாம் காட்டி கொடுத்த, அவங்கெல்லாம் போனாங்களா போலையா, இருக்கிறாங்களா இல்லையா?
காலூர் முனிநாதனப்பா. ஆ ஆமா. ஏ குறைகளும் ஒன்றுமில்லையப்பா, சந்தோஷமாக சுகம் உண்டாகுது.
ஆ ஆ
ஆ ஒன்றுமாகாது, பிரகாரம் செய்.
ஆ சரி அப்பா, ஏதோ அந்த காலை போதில் ஆலயத்துலேருந்து கட்டி அந்த இல்ல இடத்துல அந்த பூவெல்லாம்
ஆ ஆ ஆ அப்பா ஆல்மே லிம்பிரி லோஸ்பே பிகார்பே கட்டளையிடுகிறேன், பக்கபலம் இருக்கின்றேன்,
சந்தோஷமா முடிவு கொடுக்குறாரா கேளு சொல்லு. சந்தோஷமா கொடுக்குறாரா அந்த அம்மாவுக்கு?
ஆ ஆ ஆ ஆ
வாக்களிக்கின்றேன், துணை கூறுகிறேன். ஏ குறைகள் ஒன்றும் வராது. ஆ போ, சந்தோஷமாக ஜல்தியாக செய், துணை புரிகிறேன்.
நான் ஒன்று கேட்குறேன், நான் ஒன்று கேட்டா
ஆ ஆ
கேள் கேள்
முடி அங்கே கொடுக்குறோம் செல்லியம்மாவுக்கு.
கூறு கூறு கூறு.
அப்பாளுக்கு கொடுக்க வந்து எனக்கு கொடுக்கல, எனக்கு குறை சொல்லக்கூடாது.
ஓ இம்பிரி ஈஸ்பே லாட்பே
உனக்கு ஒன்றுனா இப்போ வாங்கிக்கோ,
கேள் கேள் கேள்.
பிகார்பே லிம்பிரி லோட்பேர் கோட்பே.
இப்போ வாங்கிக்கோ. எனக்கு வந்து இடையில வந்து சொல்லக்கூடாது.
எமக்கோ எப்பா, எமக்கு வேண்டியது நாம பெற்றுக்கொள்ள நேரத்தில் பெற்றுக்கொள்வேன், புரிந்ததா?
ஆ என்ன இது தப்பான வழியா இருக்குது.
என்பது இப்போது கட்டத்தில் நாம் வாக்களிக்க முடியாதோ, இப்போது நேரங்கள் என்பது குறைபாடான நேரங்கள், பிறகு கூறுகிறேன்.
ஆ குறை பண்ணாளா ஒரு மாசமா?
ஆ ஆ ஆ ஈஸ்வர் ரோட்பே பிகார்பே உமக்கு எப்பா எப்பா ஆ ஆ ஆ மண்டிலே மூளைகள் கிடையாது, நாவலே நல்ல வார்த்தைகள் கிடையாது, உடம்பிலே பலம் கிடையாது.
நான் கேட்கறதுக்கு என்கிட்ட தைரியம் சொல்லு. உனக்கு ஒன்றா இஷ்டம் வாங்கிக்கோ. ஆ இப்போ வாங்கிக்கோ. ஆ யாருக்கு? ஓ
ஆல்மே ரிம்பிரி ரோஸ்பே பிகார்பே ஆஸ்பே.
தாத்தா, இப்போ சந்தோஷமா நீ எப்பனாலும் வந்தா வாங்கிக்கிறியா?
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
எப்படி தாத்தா விட்டு கொடுக்குற சந்தோஷமா?
பிறகு பிறகு இப்போது என் தங்கை தான் எப்பா, பிறகு சந்தோஷமாக நான் வந்து நிற்கிறது.
இல்ல மூன்றாவதுல மலையிலயோ எதுனா ஒன்று இஷ்டப்பட்டு வாங்கிக்கோ.
ஓ பின்பு பின்பு நான் கட்டளையிடுகிறேன்.
நீயும் துணை இருக்கணும்.
ஆ நான் துணை புரிகிறேன். நான் கட்டளையிடுகிறேன். எப்பா எமக்கு எதா எப்பா தள்ளா.
ஆலயத்தை போய் சுற்றி வரணுமா? பாலு விளையாடு நல்லா பாம்பை.
தாயாரே தங்க கரகமம்மா கரகமம்மா.